அண்ணா நானா அச்சு மட்டும் போலிருப்பேன்.
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் மொழி இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் மொழி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வெள்ள போல் இருப்பேன்.
அண்ணன் நட நடந்து அச்சு மட்டும் போல வந்து
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்டுகளா ராசாவை கணலையே. மாமா
ஏ மாமா,
மாமா
ஏமா
மாமா
சொல்லுமா மாமா, நெளிக்காத.
மாமா
என்ன செய்யுது?
ஏ மாமா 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 ட்ரீட்டு. மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்து
மாமா வருவாருன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்த
மல்லாந்து படுத்து இருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சே, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சே.
எதுல?
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்ணுகளா சினி வேலை போலி இருப்பேன். போதும் பாட்டுக்கிட்டு மட்டார் மட்டார் நடிக்கிறீ.
அப்பதானே ஒத்துக்கிற, அப்பதானே ஒத்துக்கிற.
என்னப்பா? ஆமாம், நீங்களும் அப்படியே அடிச்சு பொழந்துட்டாலும் பொழந்து தள்ளிடுவீங்க.
வந்துட்டாலும் செவரு சாஞ்சு போகும்.
ஆமாம், நீங்களும் வந்துட்டாலும் நிமித்தே காவலுக்கு போகணும்.
அவன் சொன்ன
ஏய் அம்மன் பேபி சிரிக்காதடா கருவாப்பேல, வாடி. ஆ மசித்த புடுங்க வாடி. காவலுக்கு போகணும், கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் வாடின்னு சொல்லி வர சொல்லிவிட்டு நீ எங்கடி ஓன?
தோழிமா என்னடா செல்லக்குட்டி எப்படி இருக்க?
என்னடி அப்படியே இருக்கேன்.
அப்படியே இருக்காத, பூச்சனை முடிச்சு போகும்.
ஏய் ஏத்துரா
எதுல
நைவா ஏத்துரா உன் வாயில மொகர நான் வாலி மேத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எதுல ஏத்த சொல்ற? சார்
ஏத்துட்டியா? என்ன குறுகுறுன்னு பார்க்குற? ஏய் ஆளு செவத்த பீஸா இருக்காளே, கரெக்ட் பண்ணலன்னு பார்க்குறியா? முண்டை ஏமாந்து போவ. உன் கைலிக்குள்ளே என்ன கிடக்குதோ அதான் என் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குது.
அவர் கையிலுக்குள்ள என்ன இருக்கிறது?
ஏன் உட்காந்து போய் பாரு, அப்புறம் என்னது கேட்குற?
நோ. சரி,
ஆமாம், நம்மளாம் எங்கடி போகிறோம்?
நம்ம எல்லாரும் காட்டுக்குள்ள போறோம். ஆ
இந்த ஒரு ஆத்தா வீட்டுக்கு கிளம்பிருச்சு.
யார் யார் வீட்டுக்கு போய் தூங்குறாங்களோ பேய் கனவாக வரும். அடியே
விடுடி, போயிட்டு வரட்டும். காலைல வேலை இருக்கும்ல உங்களுக்கு.
சரி, அவங்களும் வீட்டுக்கு போகிறாங்களே, நம்மட்டையும் காசை கொடுத்தா நம்மளும் வீட்டுக்கு போகலாம்ல.
ஆ, நம்மளும் வீட்டுக்கு போகலாம்ல.
ம், போக விடுவாங்க. காவலுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும்னு சொன்னோம்ல.
ஆமா, நீ நானு வள்ளியம்மா மூணு பேர் போறோம் காட்டுக்குள்ள.
யார் யார்டி போகிறோம்? எங்கே? எந்த காட்டுக்கு?
திணை காட்டுக்கா.
ம், அடியே நான் உனக்கு என்னடி வேணும்?
நீ எனக்கு தோழி வேணும்.
உயிர் தோழி தானே.
ஆமா.
இது வரைக்கும் நான் இந்த தெனக்காடை பார்த்ததே இல்லடி.
அப்போ நீ எந்தெந்த காட்டை பார்த்துருக்க?
எனக்கு தெரிஞ்ச காடு பூரா ஆரஸ்பதி காடு, முந்திரி பருப்பு காடு தான்.
ஆரஞ்சேரி காட்டுக்குள்ள யாரை கூட்டிட்டு போன?
மசிடுக்காரத்தான் கொலா கட்டுவோம்.
அவரை கூட்டு போய் அங்க என்ன பண்ண? ஏடி, ஆளே இல்லாத காட்டுக்கு எதுக்குடி கோலா?
பக்கத்தூருக்கு சத்தம் கேட்கணுமா இல்லையா?
ஓ,
அந்த அளவுக்கு கொலா கட்டுறதுல ஃபேமஸ்ஸு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஏய், அந்த உட்காந்துருக்கால கருவாப்பே.
ஏ, என்னடி போடா வாடான்ற?
அப்புறம் என் மாமன் அப்படி தான் கூப்பிடுவேன். அப்படி சொன்னாதான் அவருக்கு மூடு வரும்.
மூடு வந்து உடனே என்ன பண்ண போறாரு?
சிலம்பு சண்டை தான் போடுவேன். நீ என்ன வீடியோ எடு.
நோ நோ,
ஆ, அவ்வளோ ரொம்ப வருத்தப்பட்டேன்னு நீ கூட போ.
இல்லடி, எனக்கு கற்பனையில் கற்பனையில் ஓடுச்சு, அதான் கேட்டேன்.
நான் இதிலெல்லாம் வருத்தப்பட மாட்டேன். அடி, எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவங்க தான் மைசெட்டு போடுறாங்க.
ஆ, உன் ஊர் பேர் என்ன?
இழுத்தடிச்சாம்பட்டி.
நல்லா இழுத்து அடிப்பீங்களா?
ஊருக்குள்ளே கால் எடுத்து வை, மொதல் ஆளாக அந்த குண்டு பேபி தான் நிற்கும். ஆமாம், எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவங்க தான் மைசெட்டு போட்டாங்க.
இங்க பாரு, ஏய், ஓ மாமாவை பற்றி நான் பேச மாட்டேன்.
ம்,
அதே மாதிரி நீ ஏன் டார்லிங்க நீ பேசக்கூடாது.
அவ்வளோதான், நீ சாமியாரை போகிறது கன்ஃபார்ம். அடியே, இப்போ நம்ம ஊரில் எவ்வளோ அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க.
என்னடியே? ஆ, சீரியல் பல்பு நல்லா இருக்கு.
இங்கே பார்த்தியா, இங்கே சிவன் கட் அவுட்டு, வாழை மரம் கட் அவுட்டு.
இந்தாங்க கா மாரியம்மனா காளியம்மனா?
பாத்தியா, காமாட்சி அம்மன் கையில் கரும்பு இருந்துச்சுன்னா காமாட்சி அம்மன்.
நல்லா காமாட்சி அம்மன். இந்த பிள்ளை ரொம்ப நேரமா அந்த க கம்பி மத்தாப்ப வச்சிருக்குடி.
மருந்து தீரவே மாட்டேங்குதுடி. அப்போனா நல்ல கம்பி மத்தாப்பு இருக்கு. கீழே நீ மேலே பிடிச்சிருக்கிறது என் கம்பி மத்தாப்பு.
ஏய்,
ஏன் கம்பி மத்தாப்பு?
ஏன் கம்பி மத்தாப்பு?
ஆ,
அந்த குதிரைக்கு இடையில ஒண்ணு போகும், அதை காணா.
அதை பிடிச்சி நீ தான் கடிச்சு வச்சுட்டியாமே. வாயை கிளறாத லூசு கிளற. எங்கள் ஊர் திருவிழாவுக்கு இவர் தான் மைசெட்டு போட்டார்.
எதுக்கு திருவிழா?
இந்தா இவர் வந்து செட்டெல்லாம் கரெக்ட் பண்ணி வயரை சொருகிறது இவர் வேலை.
ஓ,
அந்த அந்த கருவாப்பைய இருக்கான்ல, ஆமாம், அந்த கருவாப்பையை தான் மரத்தில் ஏறி, போஸ்ட் மரத்தில் ஏறி, புளிய மரத்தில் ஏறி கொலா கட்டுவார்.
ரெண்டு பேர் இருக்காங்களே. ஓ, சரி சரி.
யாரையும் நம்ப மாட்டார்.
ஆ,
இந்த இங்கே கட்டியிருக்காரா போஸ்ட் மரத்தில் ரெண்டு கொலா கட்டியிருக்காரா?
ஆமா.
அப்படி மனுஷன் மரத்தில் ஏறி கொலா கட்டுவான்.
ஓ சரி.
கையிலேயே மட்டிச்சு கட்டிட்டு மேலே ஏறிட்டாருன்னா கொலா கட்டாமல் இறங்க மாட்டாப்புல.
அடடா.
அப்படி அந்த தொழில் மேலே ரொம்ப பயபக்தி.
ஆ,
என் வீட்டு பக்கத்தில் பெரிய மாங்காய் மரம், பக்கத்தில் அடிகொலா.
பாடுறா. சரி.
திருவிழாவுக்கு போகணுமேன்னு சொல்லி அவசர அவசரமாக குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ,
மரத்தில் சல சல சலன்னு சத்தம் கேட்குது.
வயலுக்கு யாராவது மாங்காய் பிடுங்க ஏறி இருப்பானுங்க.
அப்படி தாண்டி நினச்சேன், களவாணி பசங்க மாங்காவை களவாண்டாங்க, சத்தம் போடுவோம், கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லி குழாயில் தண்ணி அடிக்கிறத விட்டுப்புட்டு மரத்தில் அண்ணாந்து தான் பார்த்தேன்.
ஆ, பாவம். ஆ, ஏன் அழுகுற?
பாவி மனுஷன் கொலா கட்டுற அவசரத்தில் உள்ள சட்டி போடாமல் ஏறிட்டியா. பச்சையா தெரியல மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பாக தெரியுது.
நீ துரட்டிய போட்டு இழுத்துருக்கணும் சத்துன்னு.
துரட்டி வச்சு நான் இழுக்காதுல மாங்காய் பச்சடி வச்சு கொடு நீ கேட்ப.
மாங்காய் பச்சடி வேணாம். ஒரு மாங்காய் வச்சு எந்த பச்சடியை போட போற?
பார்த்துக்கப்பா, சூதானமாக இருந்துக்கோ.
அடி மனசே சரியில்லடி.
ஆ ஏண்டா செல்லக்குட்டி?
என்ன வாழ்க்கை? எதுக்கு நாயை கூப்பிட்ற?
ஹலோ, வருத்தப்பட்டேன்.
வருத்தப்பட்டியா? வாழ்க்கையில் பொம்பளையா பிறக்கவே கூடாது.
ஏன்
என்ன வாழ்க்கை? ஆண்டவன் எனக்கு அழகு அள்ளி கொடுத்துட்டா.
கொட்டி கொடுத்துட்டியா உனக்கு?
அழகை படைச்ச ஆண்டவன் இத்தனோண்டு சொலக படைக்காம விட்டுட்டியா.
வேற எதை படைக்கல? படைச்சிருந்தா
இந்த பூக்குளம் கிராமத்தில் ஒரு அஞ்சு வீடு வாங்கியிருப்பேன்.
அந்த அஞ்சு வீடுமா?
அந்த அஞ்சு வீடை விட இந்த குண்டு பேபி என் முன்னாலேயே சுத்த விட்டுருப்பேன்.
ஏய், நீ ஓயாம என் ப்ராப்பர்ட்டியிலேயே கண்ணா இருக்க.
ஆண்டவன் படைக்காம விட்டுட்டேன். உனக்கு பொழைக்க தெரியலடி.
ஏன்
ஆண்டவன் கபட்டுக்குள்ள தங்கத்தை வச்சு படைச்சிருக்கேன்.
கபட்டுக்குள்ள தங்கம் இருக்குன்னு அதை உரைச்சி பார்த்துருவாங்க.
தங்கத்தை மட்டும் வெளியில் எடுத்து காட்டு, செய்குலி உண்டு சேதாரம் கிடையாது.
வேணாம், நான் அதை ஒழிச்சுதான் வச்சிருப்பேன்.
அது என் குண்டு பேபி வந்து பார்த்துட்டு ஓடிடும். அடியே வாழ்க்கையில் ஏன் தெரியுமா பெண்ணா பிறக்கக்கூடாதுங்கிறேன்?
ஆ ஏன்?
இந்த உலகத்திலேயே ரொம்ப சகிப்புத்தன்மையோடு வாழ்கிறவங்க யார் தெரியுமா?
பெண்கள் தான் கண்டிப்பா.
பெண்கள் மட்டும்தான் ரொம்ப சகிப்புத்தன்மையோடு வாழ்வாங்க.
எந்த வகையில் நீ சொல்றீ?
பொதுவாக பெண்கள்லாம் ஆசைப்படுறது என்ன?
நல்லா படிக்கணும், நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், கை நிறைய சம்பாரிச்சு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு ஆண்மகனை பார்த்து திருமணம் பண்ண வேண்டும்.
திருத்தி கொள்ள வேண்டும்.
ம்
எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு ஆண்மகன் சொன்னீங்கல்ல, அப்படி யாராவது பார்க்க முடியுதா?
ஆமா. ஏன் முடியாதா?
நூற்றுல ஒன்று தான் அமையும், பூரா டாஸ்மார்க்கத்தே அமையுது.
ஏன் மீத தொண்ணூத்தி ஒன்பதும்?
அடியே குடிகாரனை கூட நம்ம கல்யாணம் பண்ணி திருத்தி போடலாம்.
அதுக்கு ஒரு மருத்துவமனை இருக்கு, அதுக்கு வச்சு திருத்தி போடலாம்.
ஆனால் இந்த கணேஷ் கோயில போடுறாங்க பாரு,
ஹலோ, உங்கள் வார்த்தையில் பிழை உள்ளது. அதன் பேர் கணேஷ் இல்லை, போஸ்ட்.
ஏண்டியா மண்டை மசுரு பூஸ்டா. அந்த கணேஷ் கோயில பாக்கெட் அங்கே ஓப்பன் பண்ணும்பொழுது வாடை இங்கே குப்பீர்னு அடிக்கும்.
மணக்குமா?
அதை உள்ளங்கையில் போட்டு கசக்கி ஆட்டு புழுக்க சைஸில் எடுத்துருவாங்க.
சரி,
ஆண்டவன் வாயை எதுக்கு படைச்சிருக்கேன்?
நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கு, நல்ல பேச்சுக்களை பேசுறதுக்கு.
அதுக்கா வாயை யூஸ் பண்ணுறாங்க.
ஏன் வேற அதுக்கு?
உதட்டை நீக்கிட்டு உள்ளே திணிக்கிறது. அதை எடுக்கும் போது பாரு, இந்த பச்சை பிள்ளைகளுக்கு மூக்கு நோண்டி அழுக்கு எடுப்பாங்க பாரு, உள்ள விரலை விட்டு எடுத்துக்கிட்டு சட்டேர்னு அடிக்கிறது.
சரி,
அந்த நாத்த வாயோட வீட்டில் போய் பொண்டாட்டி வாயில வச்சு மொத்தம் கொடுப்பியான் பாரு.
அக்கா
அதோடு அந்த பொம்பளை மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும்.
ஏய், அப்படி சொல்லாத, பொண்டாட்டி வாயும் மணக்கும்.
ஆத்தாடி, அதனால தான் இந்த வாடை அந்த வாடையை தாக்குதோ.
உனக்கெல்லாம் அப்படி பொண்டா புருஷனை கட்டி வைக்கணும்.
இல்லை உனக்கு தான் அப்படி அமையும்.
வேணாம்.
வேணும்னு ஒரு ஆசைப்பட்டேன்னா எங்கள் மைசூருக்கார் மாமா வாயில முத்தம் கொடுத்துட்டு வா.
ஏய் வேணாம், நீ கூட நீ அப்புறம் நான் கொடுக்குறேன்.
ஏற்கனவே கொடுத்து தான் அவர் அப்படியே ரொம்ப மூடோடு உட்காந்துருக்காரு. சரி அம்மா, அம்மா வந்துட்டீங்களா அம்மா?
அம்மா வாங்கம்மா.
ஹலோ.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பார்வை என்பேன், ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்வை என்பேன். கண்மீனாக மானாக நின்றாடவோ, சொல்தேனாக பாலாக பண்பாடவோ, மாலை நேரம்
உறவானதோ மாலை நேரம் உறவானதோ. ஓ ஐயா,
ஓயா நினைத்தேன் வந்தாய் நூறு வயது.
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
நீலை கண்ணாடி கண்ணம் கண்டு ஆடா மலர்கில்லோரும் கிண்ணம் என்றும் மலர்கில்லாடி கண்ணம் தொட்டு மலர்கில்லோரும் கிண்ணம் என்றும் அது சிந்தாமல் கொள்ளாமல் அழும்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம்மா.
ஓஹோ ஓஹோ, பக்கம் வா, அதை சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா.
அழும்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம்மா. மன்னன் தோளோடு பின்னி கொள்ளும் இவர் தேரேறி பின்னி செல்லும் உன்னை நெஞ்சன்ற மன்றத்தில் உந்தன் கைகொண்டு உன்னாக கண்ணித்தே
பிள்மை உண்மை சந் உன்னை நெஞ்சென்று மஞ்சத்தில் சந்தி.
சந்தித்தேன். உந்தன் கை கொண்டு உன்னாக கண்ணித்தே. ஓ ஐயா, ஓ ஐயா, நினைத்தேன் வந்தாய் நூறு வயது.
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
ஈடை நூலாடை பின்னிக்கொள்ள அதில் மேலாடை மூடி சொல்ல.
ஆ ஓஹோ
ஈடை நூலாடை பின்னிக்கொள்ள அதில் மேலாடை மூடி சொல்ல.
ஆ ஓ
இந்த பூமேனி காணாத சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன,
கண்ணண்ணு, இந்த பூமேனி காணாத கண்ணண்ணு.
சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன.
ஓ
ஓ ஐயா,
நினைத்தேன் வந்தாய் உனக்கு நூறு வயது.
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி. ஏ எங்க போற?
ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பார்த்த கெண்டு
கண்மீனாக மானாக நின்றாடுதோ
தேனாக பாழாக பண்பாடவோ மாலை வந்துறவாடவோ மாலை நேரம் வந்துறவாடவோ.
மாலை நேரம் உறவானதோ. ஓ
ஓ
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
ரொம்ப பணிவா இருக்கு.
பணிவு ரொம்ப உயர்வு.
ஆ
ஆமா ஆமா.
என்னமோ என்னால் முடிஞ்சது ஒரு ஆளை கிளப்பி விட்டேன்.
ஏய், இந்த வேலையெல்லாம் பார்க்கலாமா?
ஆ அறிவு கட்டவள
நாடகம் பார்க்குற வேலை ஏன் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க?
நான் எங்கே பார்த்தேன், அவங்க என்னைய பார்த்தாங்க, நான் அவங்கள பார்த்தேன்.
சரி, புதுசா வேலைக்கு சேர்ந்த பெண்மணி நீந்தானா?
இவதாம்மா.
பேரலைக்கு பத்தியா? எங்க அப்பா இவளை பத்தியே பேசிட்டு இருக்காரு.
அந்த பயம் இருக்கணும். கையில் இழுத்துட்டு உட்காரணும்.
அவ எங்க பேசிட்டு இருக்கான்னு பாருங்க.
பெரிய ராட்சிக்காரன் நினப்பு தொடை தெரியுற மாதிரி காமிச்சிட்டு உட்காந்து
ஏய் அம்மா வர மாதிரி யார்கிட்ட பேசுறா?
ஏய், நான் பேசிட்டு இருக்கேன், நீ எங்கிட்ட பேசிட்டு இருக்க?
அந்த கப்ளிங் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கேன்.
ம், என்னகிட்ட வந்து தலைவி வந்துட்டேன்னா என்னகிட்ட பேசு.
உங்ககிட்ட பேசாமியாம்மா, நம்மளாம் எங்கம்மா போகிறோம்?
ஆ,
காவலுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்கேன்.
காட்டுக்குள்ள போறோம்,
கண்ணுங்க கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்கிறாங்க.
எனக்கு காவல் பார்க்க பிடிக்கல.
ஏன்?
ஆமாம், எடுத்தோன்னே போய் காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
தூங்குவோமா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப உள்ள போய் அப்ப உள்ள போய் தூங்குவோமா?
ஆ, நீ அதைத்தானே செய்ய போகிறப்ப. அதுக்கு காவலுக்கு போகணும், ஆடணும், பாடணும், விளையாடணும்.
வந்தது காவல் வேலை பார்த்தா நல்லா இருக்கு. அப்புறமா வந்து காவல் வேலை பார்க்கணும்.
ஆமாம்மா, நம்மளாம் சின்ன பிள்ளைங்க, முத விளையாடுவோம்.
அப்படியே பேசிக்கிட்டு நந்தவனத்துக்கு வந்து. ஆமா.
இத்தனை நாளாக வீட்டுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சுட்டாங்க.
ஏய் நாங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளை, நீ சின்ன பிள்ளையா?
ம்,
இப்போ நான் என்ன கலட்ட முடியாது, மரியாதையை பேசுறியே.
ரெண்டு கலட்டு முண்டை.
அம்மா நிற்கிறாங்கன்னு பார்க்குறேன். அவள் என்னை கிழட்டு முண்டங்கிறான், உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னை பார்த்தா கிளவி மாதிரியா தெரியுது. ஆமாவா, நீங்கள் வீட்டுக்கு போங்க மொத.
அப்படி இருக்கு. அடியே, எப்படி எல்லாம் இருக்கு தெரியுமா மனசு?
எப்படிமா?
சொல்லிடவாடி?
சொல்லுங்கம்மா.
சொல்லவா? வேணாமே, வேணாம்,
நான் வேணாம் அந்த
பழசிலே போயிருங்க.
பழசுலயே போயிடவா? துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. அம்மா பாட்டு.
அம்மா பாடுவாங்க.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, தோழி மணமாலை காதலின் பரிசு.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
மனசு வண்ண வண்ண கோலம் வாசலில் மேல். ஐயோ, தாலி கட்டும் மேடை தங்கமணி. என்னடி ஆச்சு? தாலி கட்டும் மேடை தங்கமணி மாலை, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
துடிக்குது மனசு,
பனிமரங்கள் வாசம் பஞ்சனையில் வீச, தனிமையில் எண்ணங்க பழுபம் வரும் நேரம், வெக்கம் வந்து மீறும் விழிகள் தடுமாறும், வெக்கம் வந்து
வெக்கம் வந்து சேரும் விழிகள் தடுமாறும்,
வெக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
தோழி மணமாலை காதலின் பரி
பரிசே துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
பயுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், பாகல் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்யுவேன்,
போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி வந்து நில்லுவேன்.
காதல் மணவாளன் காலடியில் இருப்பான், காதல் காலடியில் இருப்பான்.
காதல் மனம் ஆட
கள்ளமில்லை தோழி உள்ளதை தான் சொல்வாய்.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாளன் காதலின் பரிசு
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
துடிக்குது மனசு.
அப்பா ரொம்ப நாள் ஆச்சுமா.
அப்படி இருக்கணும். நன்றி நன்றி. இந்த பாட்டுலாம் பாட்டு ரொம்ப நாளாச்சு. அம்மா பாட்டுல
கண்டிப்பா போயிட்டு
போவேணான்னு சொல்லிட்டீங்கன்னா போயிட்டு வரட்டுமா?
அவ போயிட்டு வந்துருவாங்க, போக மாட்டாங்க. போயிட்டு போயிட்டு
இந்த இடத்துல ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
வாடி, நம்மளும் போயிட்டு வருவோம்.
வாடி
எங்கடி?
பாத்ரூம் போகணும், வரமாட்டேங்கிறா.
ஆ அப்புறம் போய்க்கலாம். ம்
ஏ பின்னாடி வீடா இருக்குடி.
பரவாயில்ல மா, என்ன விளையாடுவோம்?
அடியே என்ன விளையாடுறது? சின்ன பிள்ளை.
செவ்வாய் சாமி கும்பிடுவோமா?
ஆ அதெல்லாம் கூடாது.
அது வேணாம்மா.
ஆ நாங்க ரெண்டு, நீ எப்படி வருவ?
கும்மி அடிச்சு விளையாடுவோமா?
ஏ எனக்கு ஒரு விளையாட்டு தெரியும்.
கும்மிலாம் வேணாம்.
வேணாம். என்ன அது வேணாண்டி, புள்ள பத்து விளையாடுவோம்.
அம்மா அப்பா விளையாட்டு விளையாடு.
ஏய் சரி, சின்ன பிள்ளைகள வந்து பூப்பந்து வச்சு விளையாடுவோமா?
இதில் என்ன தெரியுமா, நான் தான் அப்பா, இவன் தான் அம்மா.
என்னடி? ஆ
அப்ப அம்மா அம்மாக்கு பசிக்குமே,
அம்மா தான் புள்ள. பால் கொடுக்கல, பால் வராதே, மாடு வத்து மாடாச்சே.
இங்க வராது.
அம்மா குழந்தை அழுகுவாங்க, தொட்டில் கட்டி ஆட்டலாம், ஆனால் தொட்டில் கிழிஞ்சிரும். அதனால் அம்மாவுக்கு சிமுண்டு தொட்டி கட்டிடுவோம்.
ஆ கொல்ல பாக்குறிய தண்ணிக்குள்ள போட்டு.
வேணாம்மா. ஆ
அதனால பூப்பந்து வச்சு விளையாடுவோமா? பழைய பழமையிலே
கண்டிப்பாம்மா.
இந்த ரெண்டு பந்து இருக்கு பாருங்க.
போயிடுவா.
ஏய், அது பழைய துணி பந்தடி.
ம் வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி, வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி, ஆ இந்த கட்டளை
கட்டழகு நடந்திடும் நாட்டியமா,
அவள் முன்னாலே சுற்றுவது ராட்டினமா, இந்த கட்டளைக்கு நடப்பது நாட்டியமா, அவள் முன்னா
கண்ணாலே சொக்குவது நாட்டியமா,
வட்ட வட்ட பாத்தி கட்டி வண்ண
வண்ண வண்ண சேலை கட்டி
இந்த கட்டளைக்கு நடப்பது நாட்டியமா, அவள் முன்னாலே சுற்றுவது ராட்டினமா. பந்தோடு பந்தடித்து குழுங்க குழுங்க பாவையாவள் கண் அப்புறப்படி பாவையாவள் கண்ணடித்து மயங்க மயங்க, பந்தோடு பந்தடித்து குழுங்க குழுங்க பாவையாவள் கண்ணடித்து மயங்க மயங்க, முந்தி முந்தி ஓடுறாள் ராதை ராதை ராதை, அவள் முந்தானே பட்டாளே போதை, இவள் முந்தானே பட்டாளே போதை.
வட்ட வட்ட பாட்டி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி
ஆ ஆ ஆ இந்த கட்டளைக்கு நடப்பது நான், அவள் முன்னாலே சுற்றுவது ராட்டினம்.
காவியமா.
ஒய்யார பெண்ணே ஓடிவா ஓடிவா ஓடிவா, உல்லாசமையிலே ஆடிவா ஆடிவா ஆடிவா. ஒய்யார பெண்ணே ஓடிவா ஓடிவா ஓடிவா, உல்லாசமையிலே
ஆடிவா ஆடிவா ஆடிவா.
மை பூசும் விழியை சிமிட்டி வா, இந்த மாப்பிள்ளையை துடைக்கி கூட்டி வா. இவள் மை பூசும் விழியை சிமிட்டி வா, இந்த மாப்பிள்ளையை துணைக்கி கூட்டி வா.
வட்ட வட்ட பாட்டி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி
கட்டழகி நடந்து வந்தா
காவியமா கண்ணாலே சுத்துவது நாட்டியமா.
செம்பருத்தி பூத்திருக்கும் இதழோ இதழோ இதழோ, செவ்வானம் காந்திருக்கும் குழலோ குழலோ குழலோ. செம்பருத்தி பூத்திருக்கும் இதழோ இதழோ இதழோ, இவள் செவ்வானம் காந்திருக்கும் குழலோ குழலோ குழலோ.
இதையோ குழலோ
பம்பரமா சுத்துரா மீனா மீனா மீனா, ஓடும் பந்தயத்தில் துள்ளி விழுமானா, ஓடும் பந்தயத்தில் துள்ளி மானா.
வட்ட வட்ட பாட்டி கட்டி வண்ண வண்ண சேலை கட்டி
இந்த கட்டழகி நடப்பது
கட்டழகி நடந்து
காவியமா கண்ணாலே சுத்துவது நாட்டியமா.
அவள் கண்ணாலே சுற்றுவது ராட்டினமா, அவள் கண்ணாலே சுற்றுவது ராட்டினமா.
நாட் பறவை.
பறவை வந்துருச்சு.
ஆமாம்மா, பறவை விரட்டணும்.
ஒரே விரட்டு விரட்டுற விரட்டுல பறவை
ஒன்று பறவை போனால் பார்க்கணும், நம்ம போயிடுவோம்.
இல்லைன்னா நம்ம போயிருவோம். ஆளோளும் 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 சாலோளும்.
ஆலோலோ ஆலோ
வேணாண்டி.
நேற்று ஆடுனீங்கல்ல, இன்னைக்கு ஆடுங்க.
போட்டப்பா இப்ப நிக்காது.
ஆடுவாங்க ஆடுவாங்க.
வள்ளியம்மா ஆடணும்.
நேற்றுலாம் நாலு ஸ்டெப்பு தான் நேற்று ஆட மாதிரி இன்னைக்கு ஆடுவாங்க.
அது அந்த எந்திரிச்சு உட்காருங்க தா.
ஆமாம். ஏ பாவம், அவங்க குறுக்கு வலிக்குமா இல்லையா?
ஆ அப்ப நானும் உள்ள போய் படுக்கிறேன்.
கொஞ்சம் படுத்து தொலை கிறுக்கும்ட போட்டு நிமிஷம் மயிரக்கல். நீங்கள் கொஞ்சம் படுங்க, அதுக்குன்னு தூங்கிடாதீங்க, முழிச்சிருங்க. காலையில் சோறு தின்னு வருவோம்.
ஆமா,
அம்மா எங்க வந்துட்டீங்களா? ஆ வாத்தியார் பிடிங்க.
வாங்க.
ஏ அம்மாட கேட்டுக்கு ஆடுவாங்களான்னு.
ஆ என்னங்க நேற்று ஆடினாங்க.
அப்ப ஆடுவாங்களான்னு
ஆடுவாங்கடி, நம்ம ஊர் ஆடாம இருப்பாங்களே. ஆளோளும்
ஆலோலோ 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 ஆலோலமே.
வாத்தியார் பாப்பாரு.
சின்ன சிறு சிப்பிக்கல்லா வண்ண வண்ண கண்ணங்கிரி குருவிகளா.
இந்த அளவுக்கு ஆனது பெரிய விஷயம். பொதுவாக எந்த மேடையிலும் அவங்க ஆட மாட்டாங்க, நம்ம ஊருக்காரங்களுக்காக ஆடியிருக்காங்க.
கண்ணங்கரி பறவைகளா காடை கௌவாரிகளா.
வாத்தியார் ஃபோன் பண்ண போறாரு.
ஐயோ.